அவனே முதகார தன்னை பொருள் கனை சனை நினை அந்த பணி நான் போன ஊர் சித்தரை படம் போடுவா போடுவா இல்லை வேற கேத்துமா. சிறுக்கி உள்நாட்டமினுக்கு பாசம் பாசம் நான்
ஹலோ, அப்படி ரப்பப்ப ரப்பப்ப ரப்ப போய் அட அப்பப்ப அப்பப்ப அப்பப்போ அத வர இத வர பப்புன்னு என் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புன்னு புருஷனே அறியாமல்ல புள்ள குட்டி பெத்தெடுக்கும் புண்ணியவாதிகளுக்கு வணக்கம்.
புருஷனை இல்லாம புள்ளைக்கு
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க பெட்டிக்கா, அப்படி பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க மைசட்டு சொல்லக்கூடிய காவல் பொறுப்புலயே நல்லா நொட்டு நொட்டு நனி நொட்டு தருவோம்.
அப்ப நான் சைடுக்கு வந்துடுறேன்.
ஆமா பலே எல்லாம் நல்லா இருக்கா அழகு மக்கள் இப்படிதான் இருந்துட்டாலும் கூட்டத்திலே ஆண்கள் கூட்டம் அதிகமா, ஆண்கள் கூட்டம் அதிகமா, பெண்கள் கூட்டம் அதிகமா சோதனை பண்ண போறேன். இப்ப முத முத நம்ம ஆண் வர்க்கத்தை சோதனை பண்றேன்.
சோதனை பண்ணு.
என்னை பெத்த அப்பா அம்மார்கள், சின்ன மாமார்கள், பெரிய மாமார்கள், அழுத்தமார்கள், அழுத்த பொண்ணுமார்கள்.
சரி, ஓ ஓ
சோற கை தட்டுங்க பாப்போம். புளியம் போல ஒழிப்பு இருந்தா கூட சட்டா சடன்னு ஜமண்டு கேட்கும்.
ஏய் ஏய் இருப்பா. இதுல இருந்து என்ன தெரியுமா, இன்னைக்கு உலகமே நீ இருக்க சூழ்நிலைக்கு இல்லை
என்னப்பு தப்பு? ஆமா, பெண்கள் தானே தமிழ்நாட்டோட கண்கள் முதல்ல சொல்லி முடிச்சுட்டேமே.
முடிச்சிட்டீங்க.
உண்மைக்கப்பு பெண்கள் இல்லாத உலகம் என்ன உலகம்?
இல்லை
ஒண்ணுமே இல்லை, அது மண்ணுக்கு சமானம்.
இப்போ இன்னைக்கு நாடு, இப்போ தமிழ்நாடு நம்பி ஒன்று பெத்தவ தாய் தானே.
ஆமாப்பா.
நான் என்னன்னு சொல்லுவேன்?
உங்களுக்கு
உன் பெத்த தாய் தானடா, என்னன்னு சொல்லுவேன்?
ஆமாப்பா, உங்களை அப்பான்னு கூப்பிடுவேன்.
அது எனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு வந்து கொழிஞ்சியா வேணும், இல்லை நாத்தனா வேணுமா, எப்படி வேணும்?
என்னைக்காவது மரியாதை குறையா பேசியிருக்கேன்னா?
அப்படிதான் இல்லைப்பா.
தாய் குலத்தை என்னைக்குமே மரியாதை கொடுத்து பழகு.
ஆமா, தாய் குடத்துல உள்ள குளிஞ்சு குப்பர் அடிக்கிறோட சரி, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு வேலை.
யாரா
எல்லாரும் தான்ப்பா அந்த குளத்துல தவறுதே வேலையே.
என்னடா அண்ணே
அதை சலசலம் கெடுச்சா அந்த பேக்கில்.
அந்த பேக்குக்குள்ள அவரை குடிச்சு அதுதான் வாங்கி போட்டேன்.
5 கோட்டுன்னு ஐட்டத்தை வெயிட்டா சொல்லிட்டு சைடிஸ டம்மியா சொல்றீங்களே.
அப்புறம் ஊராதான்டா நக்கிறதுக்கு நல்லா இருக்கேன்.
ஓ
கோழி பிரியாணி, சிக்கன் ரைஸ் அந்த மாதிரி.
2 இஞ்சி ஆணி இருக்கு வேணுமா உனக்கு?
ஒவ்வொருத்துக்கும் ஒரு டேஸ்ட்டுப்பா. ஒரு சில பேர் ஒரு கட்டிங் சாப்பிட்டுட்டு அந்த
ஆமாப்பு, சரக்கு அடிச்சதுமே மண்டை உழுக்குறது. ஆமா,
டேய் இப்போ இல்லைடா, நான் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம், நான் சாப்பிட்டு 5 வருஷம் ஆச்சுடா.
அது மண்டை மோந்து பார்த்தாலும் சாராயத்தை வர குடிக்கிறீங்களா சித்தப்பா? பழைய இப்படிலாம் இருந்துட்டாலும் ரெண்டு நிகழ்ச்சி சொன்னல. அடுத்த ஆண்களுக்கு பூரா 5 கோட்டு ஒரு ஊரு மட்டேன்.
ஆண்களுக்கு பூரா ஒரு
அடுத்து பாருங்க பெண்களுக்கு கேள்வி இருக்கு.
அவங்களுக்குமா
அவங்க கரெக்டா உருக்கி உருண்டியா வச்சிருக்கான், வீட்டுல பத்திரமா வச்சிருக்கா, பேக்குக்குள்ள பாதி கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி சரி
முதல் கேள்வி நம்ம ஆண்கள்கிட்ட கேட்போம், அடுத்த கேள்வி நம்ம பெண்கள்கிட்ட கேட்போம்.
கேளு, அப்புறம் பார்ப்போம்.
முதல் கேள்வி ஆண்கள்கிட்ட எப்படி கேட்க போறேன்னு சொல்லிட்டீங்கன்னா 5 கோட்டு தரேன். உங்களுக்கு தெரியுமா சித்தப்பா?
அது தெரிஞ்சா எப்பா, அது தெரிஞ்சுதான் நான் உன்ட்ட 4 கோடி வாங்கியிருப்பேனடா.
மக்கள் எல்லாத்துக்கும் தெரியுமா? ஒரு ஆளுக்கும் தெரியாது.
அது தெரியாம போச்சு.
ஆமாப்பா, மயனே சொல்றேன் நல்லா கேளுங்கப்பா.
என்னப்பா
ஆண்கள் போற 4 கடை
4 கடையில எனக்கு ஒரு கடை தெரியும்னே, Wine shop.
என்ன கடப்பு? அந்த சப்பு மட்டும் உனக்கு தெரியும், வேற சப்பு தெரியாது உனக்கு.
என்னை மாதிரி திருந்த பாரு.
ஆத்தா மரங்களை தெரியுமா ஆத்தா?
அதான் அம்மா சொல்றது சரியா இருந்தா கேட்டுட்டு இல்லைன்னா வேணாம்.
சரி, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னா 5 கிலோ தங்கம் தரேன். அதாவது கடை.
பலே.
ரெண்டாவது பாருங்க, அது வந்து தேடி திருறான்.
ஆ எதுக்கு உன்னைய எப்படியாவது
விளக்கமாத்திட்டு அடிக்கணும்ட்டு.
ஆ
ஏன் கேக்குறீங்கன்னா சித்தப்பு பாருங்க, எல்லா ஊர்லயும் திருவிழா நடக்கும். இப்ப நம்ம ஊர்ல எப்படி கும்பாபிஷேகம் நடக்குது, அதே மாதிரி நம்ம பொண்டாட்டி என்னடா உனக்கு 6 மாசம் எனக்கு 6 மாசம் மாடா இடுவட்ட தும்மி குடிக்குமானே.
சாமா குமாசியம் கொண்டாட்டி ஜோதியா.
ஏடா ஏடா லூசு பண்ண, நான் ஒருத்தர் இருக்கேனே இல்லாம.
சித்தப்பா உனக்கு மருமக வேணும், அதோட நிறுத்திக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா ஞாபகப்படுத்துறா.
இல்லாட்டினா மடப்புறத்து கோயிலில் போய் காசு வெட்டி போடுவேன்.
சரிப்பா சரிப்பா சரியா சரியா.
ஆமா, இல்லாட்டா உங்களுக்கு மதினி வேணும்.
ஆ சரி சரி.
அப்ப மதினி வந்து குறுப்பு சேலை கேட்கிறாங்க.
ஆமா பாரு, குறுப்பு சேலை கேட்டாங்க. குறுப்பு சேலை எடுக்கிறக்காண்டி மதுரை போத்தீசி கூட்டி போயிட்டேன்.
சரி,
சின்ன வண்டி பிடிச்சா டாட்டாசி பிடிச்சா வண்டி பத்தாது.
ஏனே பத்தாது?
எங்க குடும்பம் முண்டா பூரா பெருங்கொண்ட குடும்பம்.
பெருங்கொண்ட குடும்பம்னா
பூரா எங்க ஐத்தமாருங்க சின்ன ஐத்துக்கு பெரிய ஐத்துக்கு பூரா குண்டி இத்தன் துண்டி லகுட்டு மாதிரி வச்சிருப்பாளுங்க.
அந்த பெருங்கொண்ட குடும்பமா?
அந்த மாதிரி குடும்பம் செருப்பு, குண்டு தூக்கி செருப்பு.
ஐக்கியல் செருப்புனா எப்படி இருக்கும்?
அது பாருங்க, போய் ஐக்கிய செருப்பு வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்து என் மாமியா மாட்டிக்கிட்டு மதுரை மாநகரமே மீனாட்சி கோயில் நடந்து வர்றாயா. அழகர் எப்படி வர்றா?
ஓஹோ, எப்படி வர்றா?
மாமா செருப்பு தூக்கிக்கிறேன். பாருங்க எப்படி நடக்குது. பாருங்க இப்ப நான் வர்றேன் பாருங்க எப்படி வர்றேன்.
எப்படி
ஐக்கிய செருப்பு
நீ நடக்கிறதா சரி, ஆனால் அந்த பட்டசு சரியில்லை,
முடிஞ்சு போச்சு. பட்டாசு சரியில்லை, வெயிட்டு
கொஞ்சம் வெயிட் வேணும்.
கொஞ்சம் வெயிட் வேணும்.
வேணும்ன்றீங்களா? நான் துணியை வச்சுக்கிட்டு வந்தாத்த உள்ள பாருங்க சித்தப்பா, இங்கிட்டு ஒரு கட்டை பைய, இங்கிட்டு ஒரு கொட்டை பைய, கட்டை பைய ரெண்டு பக்கம் கட்டை பை சம்மந்தக்கு என் கொட்டை பைய தான் மிஞ்சிக்குச்சு.
ஆ
லகுட்டு தேன்றாட்டு மானிய கிடக்கு.
உங்க வெதரு
ஏன் வதரு நான் எப்படி நடந்து வரேன் மதுரைக்குள்ள?
எப்படி?
ஏதாச்சும் கட்ட போய் சம்மந்தத்துக்கு கொட்டை வஞ்சிக்கிச்சுடா. நான் என்னடா செய்வேன்? பாருங்க, போய் வீட்டுக்கு துணிமணிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு.
ஓஹோ.
திருவிழா நேரம்ல சாராயம்லாம் நிறைய வாங்கி வச்சிருந்தேன்.
சரி.
பல பல சரக்கு பூரா வெளிநாட்டுல இருந்து இறக்கிட்டேன்.
48 நாள் ஓஹோ.
ரொம்ப உக்கிரமான தெய்வம். 40 நாடு காப்பு கட்டிருந்ததுக்கு இதுக்கு அன்னைக்கு தான் காப்பு அவுட்டேன்.
48 நாள் கழிச்சு.
48 நாள் வீட்டுல போய் நைட்டு பொங்க ஒப்பம்படான்னு சொல்லிட்டு பொங்க வைக்கிறக்காண்டி போயிருந்தேன்.
சரி. பொங்க வச்சு விறகு எடுத்தீங்களா? சட்டி விறகு எடுத்தீங்களா பொங்க வைக்க?
ஆமா, விறகு எடுத்துட்டு தானே போனேன் பொங்க வைக்க.
என்ன?
ஆமா பாருங்க, இப்போ ஒத்த குச்சி தான் நல்லா எரியும் மட மடண்டு.
சரி.
நானும் பாருங்க இப்போ பொங்க வைக்கிறக்காண்டி பெற்று நாங்க வைக்கிற பொங்க அதான்டா சொல்றது, இது வேற பொங்கடா, இது தை பொங்க.
ரூமுக்கு போடுறீங்க.
ஆமா, இல்லாட்டா வெண் பொங்க கிண்டுவோம் நானும் என் பொண்டாட்டி சேர்ந்து.
தெளிவா சொல்லுங்கண்ணே.
ஆமா பாருங்க, இப்போ பொங்க வைக்கிறக்காண்டி போயிட்டேன். அன்னைக்கு நேரம் பாருங்க ஒரு சின்ன சங்கட்டம் ஆகி போச்சு அழகர்.
என்ன சங்கட்டம்னே?
இந்த மாதிரி எனக்கு மாதிரி நடந்த ஒரு இது மாதிரி யாருக்கு நடக்கக்கூடாது அழகர். மனசு ரொம்ப வேதனையா இருக்கு அழகர்.
என்னண்ணே சொல்றீங்க?
என்னன்னா அழகரு,
பொங்கல் எதுமா வேதனைப்படலாமா?
அன்னைக்கு தாய பெரு வேதனை ஆயிருச்சு.
என்னண்ணே சொல்லுங்கண்ணே.
அன்னைக்கு நேரம் பாருங்க, பெட்டுக்கு மேலே என் மாமியா கடந்து போனான், பெட்டுக்கு கீழே என் பொண்டாட்டி படுத்து போனான்.
சரி. ஓஹோ.
பூரா திருவிழா நேரம்ல குறுப்பு சேலை ஒரே மாதிரி ஒரே மாதிரி சேலை கட்டுக்க.
ஒரே மாதிரி. அப்ப உங்க மாமியாவுக்கும் ஒரே சிலையா?
ஏமா எல்லாத்துக்கும் ஒரே சேலை வாங்கி கொடுத்துட்டான்.
சூப்பரு.
பெட்டுக்கு கீழே என் பொண்டாட்டி படுத்து போனா, பெட்டுக்கு மேலே என் மாமியா படுத்து போனான்.
மாமியா. ஓஹோ.
சரி, நான் என்ன செய்வேன், பொங்க போனா சொல்லி சைஸா உள்ளே போயிட்டேன். நல்ல சரக்குக்கு இருக்கு போதைக்கு இருக்கு மண்டை கிரு நேர் நிற்குது.
சரி, நீங்களும் விரதத்துல இருந்தீங்க.
இவன் நான் விரதத்தை இருந்தாள் 48 நாள் கழிச்சு சாராயத்தை குடிச்சு விட்டு கிருன்னு ஏறிக்கிச்சு.
ஓஹோ.
நானும் நேரம் வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்போ பாருங்க, விடிய காலைல காய்ச்சி பூச்சுன்னு சவுண்டு சின்ன சத்தம்.
சரி. என்ன சத்தம்?
என்ன சத்தம்னா, என் பொண்டாட்டி நினைச்சு என் மாமியா மேல பாஞ்சிட்டான்டா அந்த குறுப்பு சேலை கட்டிருக்க வட்டி புண்டாரு. அட திகட்டி நகட்டிட்டேன்.
ஏட்டா மாமியால போட்டு அமுக்கி இருக்க.
என்னடா சொல்ற, என் நிலைமை அப்படி ஆகி போச்சு. அதான்டா என் மாமியா வெறி கொண்டு தேடித்துறா. இந்த குறுப்பு சேலை எடுத்து கொடுங்க வேணாம்னு சொல்லலை, அதாவது தயவு செஞ்சு தங்கச்சி மார்களுக்கு எடுத்து கொடுங்க.
அதனால சரி.
பெரிய அம்மா ஒரு சொல்லு வாசிக்கிறான்டா, மற்ற மாமியாலும் தூக்கிடுவா விளக்க மாத்து கட்டே மடாருண்டு. பல இப்படிதான் இருந்துட்டானே. ரெண்டு ரெண்டு கேள்வி சொன்னேன்ல, அடுத்த கேள்வி பெண்கள்கிட்ட முதல் கேள்வி கேட்கிறேன்.
ஆமாண்ணே. இன்னொரு கேள்வி இருக்கா?
கேள்வி கேட்காம போவோனாடா.
கேட்டுருங்க கேட்டுருங்க, சொல்லுங்க.
முத கேள்வி பெண்கள்கிட்ட கேட்கிறேன். காலையில எந்திரிச்ச பெரியம்மா மார்களே, காலையில எந்திரிச்ச உடனே கணவனே கண் கண்ட தெய்வம் உண்டு, கல்லானாலும் கடுக்கு
சரி சரி, ஆமா,
வர தொட்டு கும்பிடணுமான்னு.
எல்லாம் நினைப்பா. அதான்டா அழகரு,
நான் ஏற்கனவே குடியார பையன், இது இதில் வேற.
அவங்க எல்லாம் நினைப்பாங்க, இந்த எடுவட்ட கண்டார்ல எனக்கு கஞ்சி ஊத்துறது பெரிய இளவு மசுரு, இவன் காலை வேற தொட்டுக்க முடியாது. எனக்கு விடிய காலை படுத்து தூங்கிட்டேன், வெதர்ல மிதிக்கிறது. டேய் மாட்டா எத்தனை உங்க அம்மாலா விடிய விடிய படுத்து தூங்கிட்டு பிள்ளை அழுகுது பால் பாயிட்டு வாங்காம கிடக்குன்னு சொல்லி வெதர்ல போட்டு ஒரு சனத்தையும் காணா.
ஏப்பா சொன்னது? ஏய், அதுக்கு தான் ஆளை கூட்டு வரணுங்கிறது.
இங்கிட்டு கேட்டு பாக்குறேன், என்னை பெத்த அப்பா மார்களே அப்புச்சி மார்களே.
இங்கிட்டு கேளு. ஏய் மைசெட்டுக்காரங்க இங்கிட்டு கேளு.
ஆமாப்பு, காலையில எந்திரிச்ச உடனே அவங்க அவங்க பொண்டாட்டி போட்டிருப்பாரு, தலை உண்டு உண்டு உண்டுன்னு வலிக்க.
ஆ
விடிய காலைல பொண்டாட்டி போய் காசு காட்டா பொண்டாட்டி செருப்பு கிட்ட அடிக்க. இப்ப கையை தூக்குனாதான்டா கட்டி காசு கிடைக்கும்னு கையை தூக்குறாப்புல.
ஓ
ஆமா, பழைய இப்படிலாம் இருந்துட்டாலும் சித்தப்பா இன்னைக்கு.
சரி
ஆமா, இன்னைக்கு எல்லாரும் நாடகம் பார்க்க வந்துருக்கா. உயிர் தலை கவசம் உயிர் கவசம்ன்றாங்க.
சரி,
எல்லாரும் காவல்துறை அதிகாரம் தலையை ஹெல்மெட்டை போட்டு போகண்டுவாங்க. நம்மளால ஹெல்மெட்டை தலையில போட்டு போறாங்க, பூரா வீட்டில் போட்டு போயிடுறீங்க. தயவு செய்து ஹெல்மெட்டை மாட்டி பயணம் செய்யுங்க. முறையா வண்டி ஓட்டுங்க. இந்த R1 பையன் டூக்கு வச்சிருக்க ஆளுலாம் பார்த்தா குண்டியை தூக்கிட்டு புர்ருன்னு போயிட்டு புளிய மரத்தை மடான்னு ஓதிட்டு கடைசியாக 108 ஏறி போயிடுறது. தயவு செய்து வண்டி ஓட்டாலும் மெதுவாக ஓட்டணும்னு சொல்லிக்கொண்டு ஒரு சிறிய விழிப்புணர்வு பாடலை பாடிட்டு என்னை கலைப்படம் தொடங்குகின்ற காரணத்தினாலே வாகனத்தில் வேகமாக போகாதே, நீ வண்டியத்தான் குடிச்சு விட்டு ஓட்டாதே.
அது மாதிரி இல்லாம வாகனத்தில் வேகமாக ஓட்டாதே.
அப்படி வாக போகாதே, சாகாதையா சாகாதே, விபத்தில் நீயும் சாகாதே. வாகனத்தில் வேகமாக போகாதே, நீ வண்டியத்தான் குடிச்சு விட்டு ஓட்டாதே. வாகனத்தை தாறுமாற ஓட்டி போக கூடாது, நீ வண்டியத்தான் ஓட்டுறப்ப போனும் பேசக்கூடாது. டாட்டாவும் காட்டிக்கோ. வாகனத்தில் வேகமாக போகாதே, நீ வண்டியத்தான் குடிச்சு விட்டு ஓட்டாதே.
போகாதே.
வாகனத்தை தாறுமாற ஓட்டி போக கூட, நீ வண்டியத்தான் ஓட்டுறப்ப போன்னு பேசக்கூடாது.